விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனையை மிக நுணுக்கமாக ஆராய்ந்து அந்த மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் போட்டு உடைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவல ஆட்சியை ஒவ்வொரு நாளும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிதான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை கூட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வாறு வஞ்சிக்கிறது என்பதை அவருடைய அறிக்கை மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைக்குது. அந்த அறிக்கையை படிக்கிறேன் பாருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகை கடந்த மூன்று மாதங்களாக ஸ்டாலின் மாடல் திமுக அரசால் வழங்கப்படவில்லை என வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. திரு கருணாநிதி பெயரில் இசிஆர் சாலையில் அரங்கம் கட்டுவதற்கு இருக்கும் நிதி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கு இல்லையா? தன்னுடைய நிர்வாக திறமையின்மையை மறைக்க நிதி நிலையை காரணம் காட்டி மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்கும் மு க ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடுமையான கண்டனங்கள். உதவித்தொகையின்றி தவிக்கும் மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக உதவித்தொகையினை நிலுவைகளை வழங்கி மாதாந்திர உதவித்தொகை தவறாமல் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. இது எந்த அளவிற்கு மிக நுணுக்கமாக இதை கவனிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்றால், மாற்றுத்திறனாளிகளை கூட வஞ்சிக்கிறதே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இது எவ்வளவு கீழ்த்தரமான செயல் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இதனுடன் சேர்த்து பல உதவித்தொகைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், அதையெல்லாம் நாங்கள் வந்து எதிர்க்கலைங்க. நீங்க மாதம் ஆயிரம் ரூபாய் ஏதோ ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு கொடுக்குறீங்க, அது அப்பாற்பட்ட விஷயம், அடுத்த கட்ட விஷயம். அது உண்மையான ஏழைகளுக்கு அது போய் சேரல, திமுக கட்சிக்காரனா பார்த்து கொடுத்துருக்கிறீங்க, அது இன்னொரு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த நிதியை யாரினுடைய நிதியை நிறுத்தி கொடுக்குறீங்க அப்படி என்பதுதான் மிக கேள்வி. இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற முதியோர், ஆதரவற்ற விதவைகள், இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை, அந்த உதவித்தொகையை நிறுத்தி அதை எடுத்து நீங்க மகளிர் உரிமை தொகையின் கொடுப்பதும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதும் எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க, மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அது சரி. ஆனால் உண்மையாகவே இந்த சமூகத்தில் அடித்தட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் யார்? இந்த மாற்றுத்திறனாளிகள் தானே. அவர்களை கைதூக்கி விடக்கூடிய விதமாகத்தானே நாம நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தணும். அதுதானே உண்மையான நலத்திட்ட உதவிகள். சமூகத்தை நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களை கைதூக்கி விட விதமாக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் தான் நலத்திட்டங்கள். அப்ப இத்தகைய நலத்திட்டங்களெல்லாம் விட்டுட்டு வெறும் வாக்குக்காக உங்க கட்சிக்காரனா பார்த்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கனாக்கா அது எந்த விதத்துல நியாயம்? இன்றைக்கு மூன்று மாத காலமாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ச்சியாக நிதி வழங்கப்படவில்லை. மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவாங்க, அது வழங்கப்படவில்லை. அது மட்டும் கிடையாது, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்தோடனே எடப்பாடி ஆட்சி காலத்தெல்லாம் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் முதியவர்களுக்கு நிதியுதவி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த ஆதரவற்ற முதியோருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அந்த மூத்த குடி மக்களுக்கு. அந்த ஆயிரம் ரூபாய்க்காக வீட்டுல அந்த முதியவர்களை வச்சிருந்த கதைகள்லாம் நிறைய இருக்கு.
எனக்கு தெரிந்த எங்க ஊர்ல அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வருதுன்றதுக்காக அந்த கிழவியை வச்சுட்டு அந்த பாட்டியை வச்சுக்கிட்டு அவங்க மருமக சாப்பாடு போடும். அது ஏதோ ஒரு மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வருது, அந்த கிழவி என்கிட்ட கொடுக்குதுங்க, அதுக்காகவாது இந்த கிழவி வச்சு சோறு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவே சோறு போடக்கூடிய நிறைய நிலையில இன்றைக்கு நிறைய முதியவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த நிதி உதவி தொகையை நிறுத்தி வைத்ததன் மூலமாக இன்றைக்கு அவர்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு வருமானம் இல்லாமல் அவருக்கு எங்கெங்க போய் வேலைக்கு போவாங்க? இந்த வயசுல தள்ளாடக்கூடிய வயசுல எங்கெங்க போய் வேலையில செஞ்சு ஒரு ரூபா சம்பாதிப்பாங்க? அப்ப அவங்களுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியில இருந்த வரைக்கும் தாயுள்ளத்தோடு அவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்ப ஆட்சிக்கு வந்ததோ அந்த ஐம்பத்தி அஞ்சு லட்சம் பேரை பாதியாக குறைத்து விட்டதாக செய்தி வருகிறது. நிறைய முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படவில்லை. இன்னைக்கு நிற்கதியா நின்றுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த மாற்றுத்திறனாளிகள் ஒரு பக்கம், இவர்களுக்கும் நிதி உதவி வழங்கப்படல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதரவற்ற விதவை பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு வருட காலமாக விண்ணப்பிச்சு அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய தொகைக்கு அந்த விதவைகள் பென்ஷன் சொல்லுவாங்க, அதற்கு விண்ணப்பித்து ஒரு ஆண்டு காலம் ஆகியும் அவர்களுக்கு அனுமதி லெட்டர் வந்தும் கூட இன்னும் அந்த ஆயிரம் ரூபாய் அந்த இளம் பெண்களுக்கு போகல, அந்த விதவை பெண்களுக்கு போய் சேரல. இது எவ்வளவு பெரிய அவலம்! கணவனால் கைவிடப்பட்ட, கணவரை இழந்த பிள்ளைகளை வச்சுட்டு தவிக்கக்கூடிய அந்த விதவை பெண்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த அரசு கிட்ட இருந்து வந்துச்சுனாக்க அதை வச்சு பொழப்ப நடத்திக்குவாங்க இல்லைங்களா? அந்த ஆயிரம் ரூபாயில ஏதாவது செஞ்சுக்குவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த நிதி உதவி தொகையும் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு வருடமாக தரவில்லை, அவர்களுக்கு அந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒப்பந்த பணிகள் அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு பொங்கல் டைம்ல சம்பளமே போடலையாம். ஒரு ரெண்டு மாசமா அது வேற சம்பளம் போடாம இந்த அரசு நிறுத்தி வச்சிருக்குது. அப்ப இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளுக்கு சமூகத்துல விளிம்பு நிலை இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நிதி உதவி செய்ய இந்த அரசுக்கு மனம் இல்லை. ஆனால் இவங்க அப்பனுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஈசிஆர்ல ஐநூறு கோடி ரூபாயில பன்னாட்டு அரங்கம் கட்டுவதற்கு மட்டும் பணம் இருக்கு. பேனாவால சிலை வைக்கிறதுக்கு மட்டும், எப்படி எழுதாத பேனாவுக்கு சிலை வைப்பதற்கு மட்டும் நூத்தி எண்பது கோடி பணம் இருக்குது அப்படின்னாக்க அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. உங்க அப்பனுக்கு அரங்கம் கட்டுவதற்கு பணம் இருக்கிறது, ஆனால் இந்த ஏழை எளிய மக்களுக்கு, இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு கொடுப்பதற்கு உங்கள்கிட்ட நிதி இல்லையா? அப்ப உங்களுடைய ஆளும் திறனற்றதை நீங்கள் நிதி சுமைன்னு சுட்டிக்காட்டி மறைக்க பாக்குறீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்கிறார். அப்ப அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நிதியை நீங்க வழங்கணும் இல்ல, அந்த பெண்களுக்கு நீங்க ஆதரவற்ற பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு நிதி வழங்கணும் இல்ல, அந்த மூத்த குடி மக்களுக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாத இயலாத நிலையில் இருக்கக்கூடிய மூத்த குடி மக்களுக்கு நீங்கள் நிதி உதவி வழங்கணும் இல்ல. அது கூட பரவாயில்லைங்க, இந்த படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு உதவி தொகைக்கு எக்ஸாம் வைப்பாங்கங்க. அந்த எக்ஸாம் வச்சு தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைகளுக்கு உதவித்தொகை வழங்குவாங்க. இப்ப அந்த எக்ஸாம் கூட வைக்கல. எங்க எக்ஸாம் வச்சாக்கா அவங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் கூட இந்த திராவிட மாடல் அரசு வைக்கல. அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த வரைக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டா கனியாக இருந்த அவர்கள் எல்லாம் எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க அப்படின்னு அந்த அளவுக்கு இருந்த அந்த லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செயல்படுத்தி இருந்தது. அந்த திட்டத்தையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மண்ணவாரி போட்டு குழி தோண்டி புதைச்சு வச்சிருச்சு.
அப்போ ஒரு ஏழை எளிய மாணவனுக்கு ஒரு லேப்டாப் வாங்கினாங்க குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரமாவது தேவைப்படும். அந்த பதினஞ்சாயிரம் அந்த ஏழை மாணவனுக்கு யார் கொடுப்பா? அவருடைய வருஷ கட்டணமே வருஷம் பத்து வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னாலே அந்த பதினஞ்சாயிரம் ஆகும். அப்ப அவ்வளவு பெரிய தொகைக்கு அந்த மக்கள் எங்க போவாங்க? அந்த ஏழை எளிய மக்கள் எங்க போவாங்க? ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு லேப்டாப் வழங்கினது இல்ல. அதை கூட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மறைத்து விட்டது. இன்னொரு நிதியும் இருக்கிறது, இன்னொரு சம்பளமும் போடாத விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இருக்குல்ல, அந்த நூறு நாள் வேலை, ஏரி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏரி வேலை செய்பவர்களுக்கு இரண்டு மாத காலமாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த ஊதியம் வழங்காம இந்த மாநில அரசு அவர்களை ஏமாற்றி வருகிறது. உடனே இவங்களை ஏன்டா நூறு நாள் வேலைக்கு காசு போடல அப்படின்னு கேட்டா இவங்க உடனே பாஜகவை கை கட்டுவாங்க. பாஜகவை கை கட்டுறதுக்கு நீ எதுக்கு ஆட்சியில இருக்கிற? நீ தானே வாங்கணும், நீ தானே ஃபைட் பண்ணி வாங்கணும். ஏன்டா வேலை கொடுத்துட்டோம், வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்க கூடாதான், நீ தானே ஃபைட் பண்ணி வாங்கணும். அப்ப அந்த திறன் கூட உங்கள்கிட்ட இல்லைனாக்க எதற்காக பம்மிக்கிட்டு எதற்காக நீங்க முதல்வராக இருக்கிறீங்க? அப்போ முதியோர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்துல பாதி பேரை குறைச்சிட்டீங்க, ஆதரவற்ற விதவைகளுக்கு நிதி உதவி வழங்கப்படல, லேப்டாப்பும் வழங்கப்படல, ஸ்காலர்ஷிப்புக்கு மாணவர்களுக்கு எக்ஸாமும் வைக்கல, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூன்று மாத காலமாக நிதி உதவி வழங்கப்படல, அந்த ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இரண்டரை மாத காலமாக நீங்கள் ஊதியம் வழங்கப்படாமல் வச்சிருந்தீங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலையும் நீங்கள் சம்பளம் வழங்கப்படவில்லை. அப்ப இந்த ஆளும் அரசு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன திட்டங்களை தான் இங்க நடைமுறைப்படுத்துது? மாதம் ஆயிரம் ரூபாய் வாக்குக்காக உங்க கட்சிக்காரன் வீட்டா பார்த்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாக்க இது தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருமா? நலத்திட்டம் என்பது சமூகத்துல நலிந்து கிடப்பவர்களை கைதூக்கி விடுவதற்கு செயல்படுத்தக்கூடிய திட்டத்தின் பெயர் தான் நலத்திட்டமே தவிர ஓட்டு வங்கிக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் தரேன் அப்படின்னு சொல்லுவதற்கு பெயர் நலத்திட்டம் கிடையாது. அது உண்மையான வளர்ச்சியும் கிடையாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நுட்பமாக உண்மையான மக்கள் பிரச்சனை எது, அடித்தட்டு மக்களுடைய உண்மையான மக்கள் பிரச்சனை எது என்பதை அடையாளம் கண்டு தினந்தோறும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அதை சுட்டி காட்டுகிறார். அப்பவாவது திருந்தி இந்த அரசு தருமான்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.